ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தோட பெஸ்ட் ஸ்பை கேமராக்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முதல்ல பார்க்க போகிறது 2Key WiFi camera. இந்த கேமரா ஒரு சார்ஜருக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறதுனால இதை ஒரு சிறந்த ஸ்பை கேமராவை வச்சு நம்மளால் ரெக்கார்ட் பண்ண முடியும். மேலும் இதால் 128 GB வரைக்கும் தாராளமாக தாங்க முடியும். இந்த கேமரா உங்கள் ஃபோனோட ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே ஒரு சார்ஜர் மாதிரி இருந்து அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணும். மேலும் இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மேலும் வாடிக்கையாளர்களோட நிம்மதிக்காக இதை ஒரு வருஷம் கேரண்டியோட நமக்கு தராங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது Lenovo Focus small spy camera. இதில் 560 mAh battery பொருத்தப்பட்டிருக்கிறதுனால ஒரே சார்ஜ்லேயே 3 மணி நேரத்துக்கான வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும். மேலும் இதில் 3 விதமான பட்டன் இருக்கிறதுனால தேவைக்கேற்ற மாதிரி இதோட செட்டிங்ஸை நம்மளால் மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் இதால் தெளிவான மற்றும் சிறந்த ஃபோட்டோக்களை எடுக்க முடியும். அதே மாதிரி இதை ஒரு ஹூக் மாதிரி உங்கள் ஷர்ட் பாக்கெட்லேயும் உங்கள் பேக்லேயும் மறைச்சி வச்சு ரெக்கார்ட் பண்ண முடியும். இதை வச்சு உங்களால் ஃபோட்டோ மற்றும் வீடியோக்களை தனித்தனியாக எடுக்க முடியும். அடுத்தது கிளாக் வைஃபை கேமரா. இதை ஒரு கிளாக்குக்கு உள்ளார பொருத்தப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் இதை வீட்டுக்கு வெளியவோ அல்லது வீட்டுக்கு உள்ளவோ மாட்டி வச்சிருந்தா ஏதாவது திருட்டு நடந்தால் அதை இதால் சந்தேகமே இல்லாமல் ரெக்கார்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதால் 128 GB வரைக்கும் தாராளமாக தாங்க முடியும். மேலும் இதை பேங்க் மற்றும் ஆஃபீஸ் போன்ற இடங்களில் யூஸ் பண்ணால் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திருட வரவங்க சாதாரண சிசிடிவி கேமராவெல்லாம் உடச்சி போட்டுறதுனால இந்த மாதிரி கிளாக் கேமராவை யூஸ் பண்ணால் அவங்களுக்கு தெரியாமலேயே நம்மளால் ரெக்கார்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஸ்பை கேமரா வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி கேமராக்கள் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டானதாகவே இருக்கும். அடுத்தது பின் ஹோல் ஸ்பை கேமரா. இந்த கேமரா டிவியோட பின் மாதிரியே இருக்கிறதுனால இது ரொம்ப சிறந்த ஸ்பை கேமராவாக இருக்கும். இந்த வகை கேமராக்கள் 70 டிகிரி பார்வையோட 1000 TVL தெளிவோட இருக்கு. மேலும் இதோட தெளிவான பார்வைக்காக சிசிடிங்கிற போட்டோ சென்சாரை கொண்டிருக்கு. இந்த வகை கேமராக்கள் ஒரு சிறந்த ஸ்பை கேமராவாகவே பயன்படும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஸ்பை பென் கேமரா. இந்த மாதிரி கேமராக்களை நம்மள நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவை ரொம்ப பிரபலமான ஒன்றா தான் இருக்கு. இந்த கேமரா ஒரு சாதாரண பேனா மாதிரி எடுத்துட்டு போய் நம்மளால எந்த இடத்துலையும் ரெக்கார்ட் பண்ண முடியும். இந்த வகை கேமராவால் எழுத முடியும், அதே சமயம் ரெக்கார்ட் பண்ணவும் முடியும். இந்த வகை கேமராக்கள் தான் ரொம்ப சின்ன வகை கேமராவாக கருதப்படுது. மேலும் இதால் தெளிவான வீடியோவை கொடுக்க முடியும். நீங்கள் ஒரு ஸ்பை கேமரா வாங்க நினச்சா இந்த வகை கேமராக்கள் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டானதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.